வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழக தலைவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாவும் ஆவேசமாவும் பேசினாலும் பேசினாரு. ரெண்டு மூணு நாளா உருண்டுகிட்டு கிடக்குறாங்க அதர் கட்சிக்காரங்க. அப்படி என்னப்பா ஆக்ரோஷமா பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க சுருக்கமா நம்ம பார்க்க போறோம். அவர் பேச ஆரம்பிக்கும் போது கதறல்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி கதறல்கள் அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அரசியல்னா என்னங்க, ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும்னு பண்றதுக்கு பேர் அரசியலா, இல்ல ஒரே ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னு பண்றதுக்கு பேர் அரசியலா அப்படின்னு கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு பண்றதுக்கு பேர் தானே அரசியல். அந்த மாதிரி அரசியலை தான் நாம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திராவிடம், திராவிட மாடல் அப்படின்ற பேரை காட்சி பொருளுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மன்னர் ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எதிராக இவங்க பண்ற சதிகள் வந்து ஒன்னா ரெண்டா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மாநாடு ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ இந்த பொதுக்குழு வரைக்கும் கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் தடைகள்ன்றது ஒன்னா ரெண்டா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. இவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, மக்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் சந்திக்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம Arjun brother, Ramesh brother, Nirmal brother எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம அடிக்கணுமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே தொண்டர்கள் வந்து ஆக்ரோஷமா சத்தம் எழுப்ப வந்து ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா வச்சிருந்தா பத்தாது, செயல்லையும் வீராப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபி மத்தியில பாசிசம் பண்ணுதுன்னா நீங்க இங்க பண்றதுக்கு பேர் என்ன அப்படின்னு கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏன் மக்கள் பிரதிநிதியை சந்திக்கிறதுக்கு, என்னோட மக்களை சந்திக்கிறதுக்கு போறதுக்கு தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. நான் போகணும்னு நினைச்சா கண்டிப்பா போயிட்டே இருப்பேன், சட்டத்தை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அமைதியா போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க முதலமைச்சர் ஆகணுங்கிற நினைக்கிறான் அப்படிங்கிறீங்க, அது நடக்கவே நடக்காதுங்கிறீங்க. அப்புறம் ஏன் சார் தவெகவுக்கு மட்டும் மத்த கட்சிகளுக்கு இல்லாத அதிகப்படியான நெருக்கடி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆத்த அணைக்கட்டி தடுக்கணும்னு நினைச்சா தடுக்கலாம், ஆனா காத்தை தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்க நினைச்சா அது சூறாவளியா மாறும், சக்தி வாய்ந்த புயலா கூட மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது, நியூஸஸ் எல்லாம் கேள்விப்படும் போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கு, மன வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்ற தெரியாத லெவலுக்கு தான் இருக்கு சட்டம் ஒழுங்கு. இந்த நிலை மாறணும்னா, இந்த மாதிரி விஷயங்கள் மாறணும்னா உண்மையான மக்களாட்சி அப்படிங்கிறது நடக்கணும். உண்மையான மக்களாட்சி நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் ஒவ்வொரு வீடா அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது கேட்டறியணும். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கான விஷயங்களை பண்ணணும். அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வர்றதுக்கான விஷயங்களை பண்ணணும். அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா போதும், அப்புறம் நீங்க திரும்பி பாருங்க, அவங்க வீடுகள்லாம் நம்ம கொடிதான் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் மாண்புமிகு மன்னராட்சி முதல்வரே, உங்க ஆட்சியை பத்தி பேசினா மட்டும் ஏன் உங்களுக்கு கோபம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்குதா? பெண்களுக்கான பாதுகாப்பு ஒழுங்கா கொடுத்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. இதுல வேற உங்களை அப்பான்னு சொல்றாங்கன்னு சொல்லிக்கிறீங்க. ஆனா இங்க சின்ன பொண்ணுங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பெண்களுக்கும் நிறைய இடையூறுகள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த பிரச்சனைகள், அவங்க சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களுக்கு எதிராக தான் வந்து அமையும். அந்த பெண்கள் தான் உங்களோட ஆட்சிக்கே முடிவுரை எழுத போறாங்க, உங்களோட அரசியலுக்கே முடிவுரை எழுத போறாங்க, அண்ட் then உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கே முடிவு கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இங்க நடக்கிற போராட்டங்கள் ஒன்னா ரெண்டா எக்கச்சக்கமா இருக்கு. ஆசிரியர்கள் போராட்டம், அரசு பேருந்து ஊழியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய போராட்டங்கள் இருக்கு. லிஸ்ட் நிறைய போய்கிட்டே இருக்கு. ஆனா அத்தனை போராட்டங்களுக்கும் நம்மளோட தவெகவோட ஆதரவு எப்பவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் இங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு பார்த்தா மேல இருக்கிற உங்களோட சீக்ரெட் ஓனர் மாண்புமிகு மோடிஜி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்றதுக்கு என்னமோ நமக்கு பயங்கிற மாதிரி எல்லாம் இங்க கிரியேட் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு என்னங்க பயம் இருக்கு? மத்தியில ஆள்றவங்கன்னு சொல்றோம், மத்தியில என்ன காங்கிரஸ் ஆளுது? மாநிலத்துல ஆள்றவங்கன்னு சொல்றோம், மாநிலத்துல என்ன அதிமுக ஆளுது? பேரை சொல்லு பேரை சொல்லுன்னா அப்புறம் என்ன, இங்க ஆள்றவங்க யாருங்கிறத சொல்லிட்டோம், அப்புறமும் பேர் வேணும் நீங்க தான் கேட்டீங்க, வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்காக உங்க கூட அரசியல் கூட்டணின்னு பண்ணிக்கிட்டு இருக்க இங்க இருக்கிற கரப்ஷன் கபட்டுதாரிகளுக்கு மறைமுகமா உதவி பண்ற உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழ் மக்களை கண்டா அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுதியிருப்பாங்க. உங்களை தான் ஒரு பிரச்சனையா வச்சு இங்க அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை காட்டி தான் அவங்க பயம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அட் சேம் டைம் நீங்களும் அதுக்கேத்தா போல இங்க வந்து மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. அண்ட் then delimitation கொண்டு வந்து இங்க இருக்கிற நம்மளோட எம்பி சீட்ஸை குறைக்க முயற்சி பண்றீங்க, ஜிஎஸ்டியை வாங்கிக்கிறீங்க, அண்ட் then கல்விக் கொள்கைக்கு தேவையான நிதியை ஒதுக்க மாட்டீங்க. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் டீல் பண்றதை கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணுங்க ஜி, தமிழ்நாடு தமிழ் மக்களும் நிறைய பேருக்கு தண்ணி காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம கொடுக்குற உத்தரவாதம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி அதிகார பகிர்வோட நாம அமைக்கப்பட உண்மையான மக்களாட்சியில மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்புங்கிறது உறுதி செய்யப்படும். சட்டம் ஒழுங்கு ஸ்ட்ரிக்டா மானிட்டர் பண்ணப்படும். கல்வி, மருத்துவம் இந்த விஷயம் எல்லாம் ஈஸியா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்றதுதான் நம்மளோட டார்கெட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விவசாயத்துக்கு எதிராக எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்போம், இந்த மண்ணுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட திட்டங்களும் நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே சமயத்துல ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் அண்ட் போக்குவரத்து ஊழியர்கள் இவங்க எல்லாருக்கும் துணையா நாம நிப்போம் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. சோ அந்த சேம் டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வித்தியாசமான தேர்தலை சந்திக்கும், உண்மையான மக்களுக்கான மக்களாட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபைனலா நான் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு men may come men may go and then I go on forever அப்படிங்கிற வில்லியம் பிளேக்கோட வார்த்தைகளை சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தல் வந்து வித்தியாசமான தேர்தலா இருக்கும். அந்த தேர்தல்ல ரெண்டே பேருக்கு இடையில தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. And same time starting ending அப்படில வந்து திருக்குறள் சொல்லியிருப்பாங்க. அந்த சேம் டைம் மிடில்ல வந்து இங்கிலீஷ்ல பேசியிருப்பாங்க. அதாவது அவங்களோட கொள்கை தலைவர்களை பத்தி அவங்க ஏன் இந்த கொள்கையை எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க. சோ இவ்வளவுதான் இந்த பேச்சு. ஆனா இந்த பேச்சுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள், அதாவது கதறல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கதறல் அப்படிங்கிற வேர்டை நம்ம தப்பா எடுத்துக்க தேவையில்லை. எகென்ஸ்டா பேசுறவங்களை வந்து கதறல்ங்கிற வேர்ட்ல தான் சொல்லுவாங்க. அந்த சேம் டைம் விஜய் அவர்கள் பேசிய மன்னராட்சி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும், அதாவது திமுக அமைச்சர்கள்ட்ட எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சேம் டைம் இதை தூண்டி விடுற மாதிரி, அதாவது திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்துலயும் தெரியுது. இந்த டிபேட் எல்லா இடத்துலயும் போய் பாருங்க, எல்லாமே அந்த நெறியாளர்கள் இருக்கிறவங்க எல்லாமே திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏதோ நல்லது பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு திமுக. சோ அதை கண்டினியூ பண்ணட்டும், நோ இஷ்யூஸ், அதை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு சாராக பேசக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்க தூண்டி விடுற மாதிரி கேள்வி கேட்கறது, இப்போ துரைமுருகன் அவர்கள்ட்ட போய் கேள்வி கேட்ட ஊடகவியலாளர் பேசின விஷயம் ஏத்துக்க முடியாத விஷயம். அதாவது அவர் இப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லி இவரே அதை எடுத்து கொடுக்குற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஊடகவியலாளருக்கான வேலையா? அந்த வேலையை பண்ணக்கூடாது இல்லையா? சோ அந்த மாதிரியான வேலைகள் தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அவரோட பேச்சை பத்தின விஷயங்கள் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.